மாட்டை மட்டும் விட்டுட்டு என்னென்னலாம் போயிடுச்சு. மாடு போனதுனால நம்ம பாக்கெட்டில் பால் வாங்கினோம், அது பால் இல்லை, அது அப்புறம் பார்த்துக்குவோம். ரெண்டாவது வந்து ஃபெர்டிலைசர் வாங்கினோம் எரு இல்லைங்கிறதுக்காக. மூணாவது வந்து ஏரில் போகிறதுக்கு மாடு இல்லைங்கிறதுக்காக டிராக்டரை கொண்டுட்டு வந்தோம். அந்த டிராக்டருக்கு டீசலை வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து அந்த குப்பை வந்து நிலத்துக்கு போய் சேரல, வண்டி கிடையாது. அப்புறம் அங்கே விளைஞ்சது ஊடு வந்து சேரல, வண்டி கிடையாது. அதுக்கு பதிலாக லாரியில் போயிடுது. நீங்கள் வண்டியை கட்டிட்டு எங்கேயாவது போயிட்டு வந்துருந்தீங்க, அப்போ கிடையாது. ஒரு ரோட்டை போய் நின்று பஸ் வரும்போது ஏறுறீங்க, அவங்க கொண்டாந்து விட்ட இடத்துலேருந்து வீட்டுக்கு நடந்து வந்துட்டு இருக்கீங்கன்னு. அப்போ இந்த கமலையில் போட்டு தண்ணியை இறச்சி ஊற்றுறதுக்கு அந்த மாட்டை பயன்படுத்தியிருந்தாங்க. இப்போ மோட்டார் செட் அங்கே பொருத்திருக்கான், டீசல் இன்ஜின்ங்கிறான், அப்புறம் எலக்ட்ரிக் மோட்டாருங்கிறான். அவர் மொத்தம் ஆற்காடு வேறு சாமி கரண்டை விட மாட்டேங்கிறாருன்றான். இப்போ மாடு செத்து போ ஒரு வருஷத்துக்கு ஒரு கண்ணுட்டி போட்டுது. நம்ம எஸ்மா வந்து இப்போ நம்ம செத்து போயிட்டோம்னா எப்போ இதை கட்டிட்டு உழுவார். அதனால் மாதத்துக்கு வருஷத்துக்கு ஒரு கண்ணுட்டி போட்டுக்கிட்டே இருந்துச்சு. இந்த டிராக்டர் வந்து பத்து லட்ச ரூபா கொடுத்து வாங்குறீங்க, தேஞ்சு போனவர் எஸ்மா என்ன பண்ணுவாருன்னா வருஷத்துக்கு ஒரு குட்டி போடுதா, அது போட மாட்டேங்குது. அது வைக்கல தின்னு எருவா மாத்திருந்துச்சு, இது டீசல் தின்னு ஆகாயத்தை சூடாக்கிட்டு இருக்குது. இப்போ தெரியுதா குருடாங்கையில் கொடுத்த அரிக்கன் லைட் மாதிரி அந்த கதையை அப்படி கொண்டு வந்து அப்படி இறச்சி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ ஒரு சமுதாயம் வந்து வாழ்ந்துக்கிட்டே இருக்கும்போது அது புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கொண்டு வந்து அடுத்த தலைமுறைக்கு அப்படி கைமாற்றி கைமாற்றி கொடுத்துக்கிட்டே போயிட்டே இருக்குது. அப்படி சேகரிக்கப்பட்ட தொழில்நுட்பம் நம்மளுடைய தொழில்நுட்பம் சொல்லலாம். அது நம்ம விட்டுட்டு அவன் வந்து மேலானவன் அப்படி சொல்லி அவன் வெளிநாட்டுக்காரன் ஏ அப்பா அவன் என்ன செய்யறான்னு இப்படி வாங்கிட்டீங்கன்னா செத்தீங்க. அந்த வேப்ப மரத்துக்கு இதை கொண்டுட்டு போனவன் அமெரிக்கா கம்பெனிக்காரன், டபிள்யூஆர் கிரேஸ் கம்பெனிக்காரன், அவன் சொல்லிட்டான் இந்த வேப்பம் கொட்டையை இடிச்சு அதை சாறு எடுத்து அதை செடி மேலே தெளிச்சா எல்லா பூஞ்ச நோயும் குணமாயிடுதுன்னு கண்டுபிடிச்சு. இதை நான் கண்டுபிடிச்சிட்டேன், வேற எவனும் மருந்து இதில் தயாரிக்கப்படாதுங்கிறான். அது பேர் காப்புரிமைங்கிறான். அது அவங்களாம் எழுதி வச்சுட்டாங்க, பேட்டன் ரைட்டுன்னு எழுதி வச்சுட்டாங்க. அப்போ அதை ஏற்று கேஸ் போட்ட போது அவன் ரெண்டு இடத்துல பேட்டன் ரைட் வாங்கினான், ஒன்று அமெரிக்காவிலையும் ஒன்று யூரோப்லையும். அப்போ யூரோப் ரெண்டையும் ஏற்று கேஸ் போட்டாங்க. டெல்லியிலேருந்து ஆராய்ச்சி நிறுவனத்துக்காரங்க, தலைவி பேர் டாக்டர் வந்தனா சிவா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து நாங்களாம் சேர்ந்தா வேலை செய்கிறோம். அப்போ அது ஹியரிங்க்கு வந்தது ரெண்டாயிரத்தில் தொண்ணூத்தஞ்சில் கேஸ் போட்டு ரெண்டாயிரத்தில் விசாரணைக்கு வருது. இந்தியாவிலேருந்து போன அஞ்சு பேரில் நானும் போயிருந்தேன். நான் ரெண்டாவது நாள் அந்த அலுவலகத்துக்கு முன்னாடி பெருசாக ஆர்ப்பாட்டம் பண்ணோம். நாங்கள் அஞ்சு பேர் போயிருந்தோம், இருபத்தஞ்சு பேர் அங்கிருந்த நண்பர்கள் வந்து சேர்ந்தாங்க. யூரோப்பில் இருக்கிற நண்பர்கள் எங்களோட சேர்ந்து எங்கள் பெரிய கூட்டம். கம்பெனிக்காரன் ஒரு ஆஃபீஸரும் ஒரு வக்கீல் மட்டும் அங்கே நின்றுட்டு. நாங்கள் என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணோம்னா, ஒரு வேப்ப மரத்தை கொண்டாங்க அங்கே கொண்டாந்து நட்டான் இந்த ஐரோப்பாக்காரன். அது உண்மையிலே நம்ம வேம்பு இல்லை, நம்ம வேம்பு எல்லா இடத்துலையும் வளர்றதில்ல. அந்த துருக்கி வேம்பு ஒன்று கொண்டாந்து நட்டுருந்தான் அவன். அதுலேயே அந்த நாற்பது கம்பெனிக்காரன் பேட்டன் வாங்கியிருக்கான். சீட்டெல்லாம் கட்டி தொங்க விட்டு நம்பர்லாம் போட்டு ஒன்னொன்னா ஒரு ஆளை வெட்டி வெட்டிட்டு எந்த கம்பெனிக்காரன் எதுக்கு காப்புரிமை வாங்கியிருக்கான். குடும்ப கட்டுப்பாடு கூட வேப்பனையை பயன்படுத்தலாம், ஒருத்தன் காப்புரிமை வாங்கியிருக்கான். அது அவன் கண்டுபிடிச்சாங்கிறான். சொல்றதான். அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னு சொன்னால், அது முடிச்ச கையோட கையில் ஒவ்வொருத்தர் ஒன்று வச்சிருந்தோம். அப்போ அங்கே வந்தவன் வந்து மொதல் ஆள் அந்த ஜெர்மன்காரன் வந்து மொதல் ஆள்கிட்ட what is Thisna ஏதோ சொன்னார், நீம் லீஃப் அப்படின்னா. Neem leaf what for it is யூஸ்டுனா, இங்கே பாரு அம்மா நோய் வந்தோன்னா நீங்கள் பயந்து சாவுறீங்க, நாங்கள் வந்து அதை தான் இரவானத்தை சொல்லிட்டு உள்ள படுத்திருந்தோம்னா அம்மை குணமாகி போயிட்டே இருக்கும் அப்படின்னா. ஐசி அப்படின்னா. அப்புறம் what is Thisna அடுத்த ஆள்கிட்ட இது வந்து நீம் சீடு அப்படின்னா, இது வேப்பம் கொட்டை விதை என்ன, இது எதுக்குன்னா அந்த ஊசியில் அதை குத்திட்டு விளக்கில் அப்படி பிடிக்கணும், இது எரியும் போது அணைச்சிட்டு மூக்கில் வச்சு உறிஞ்சிங்கன்னா அங்கே இருக்கிற வைரஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னா ஐசியா ஐசின்னுட்டு அடுத்தாப்புல வந்தான். இது என்னன்னு கேட்டால் இது நீம் கேக்குன்னா புண்ணாக்கு அப்படின்னா. இது எதுக்கு பண்ணுறது அப்படின்னா, அந்த நெல் வயலில் வாய்மடையில் சாக்கில் வச்சு வச்சுட்டுனா தண்ணி இறங்கி ஏறும்போது நிலத்துக்கிற பூச்சியெல்லாம் செத்து போயிடும், நோயெல்லாம் செத்து போயிடும், பயிர் அதுக்கப்புறம் ஆரோக்கியமாக வளரும்னா ஐசி அப்படின்னா அவன். அடுத்தாப்புல ஒருத்தன் வந்தான், அந்த வேப்பம் இருக்க வச்சிருந்தான் ஒரு ஆள். What is Thisna இது டூத் பிரிக்கு அப்படின்னா. டூத் பிரிக்கு அப்படின்னா ஆ பாரு உங்க எல்லா ஹோட்டலையும் வா அந்த கேஷியர்கிட்ட வச்சிருக்க பாரு, அதை சாப்பிட்டு வந்தவர் அதால் குத்துனா ரத்தம் வரும், இதால் குத்துனா ரத்தம் வருது நின்று போகும் அப்படின்னு சொன்னான். மறுபடியும் ஐசி ஐசின்னா அடுத்தாப்புல வரும்போது என் கையில இந்த வேப்பங்குச்சியாக இருந்ததுன்னா What is this அப்படின்னா, this is my tooth brush அப்படின்னு சொன்னாங்க. டூத் ப்ரஷ் அப்படின்னு மேலே தூக்குனான், புருவத்தை தூக்குனான். கொஞ்ச நேரம் இப்படி கடவாப்பல்ல வச்சு இப்படி மென்னுட்டு, now you can see the ப்ரஷ்னா, IC ஐசின்னு அந்த புருவத்தை மேலே தூக்குனான். நான் சொன்னேன், there is something more than திஸ்னா, what is இட்னா, ஒன்று இதில் ப்ரஷ்ஷும் பேஸ்ட்டும் தனித்தனியாக இருக்கு பாரு, ரெண்டு ஒன்றுக்குள்ளேயே இருக்கு பாருன்னா. அப்போ மறுபடியும் அவன் ஐசின்னு நான் பாருங்க, இதுக்கு மேலே கொஞ்சம் இருக்குதுன்னு சொன்னேன். What is it அப்படின்னு கேட்டான். ஒன்று தான் ப்ரஷிங் பேஸ்டிங் கீழே போட்டீங்கன்னா அங்கே இருக்க உயிரெல்லாம் செத்துரும், நான் இதை போட்டேன்னா அதுக்கப்புறம் உயிரெல்லாம் மல்டிப்ளை ஆகி வளரும் அப்படின்னு சொன்னேன். அவன் நிற்கவே இல்லை, ஐசி ஐசின்னு ஓடிட்டான். நம்மகிட்ட இந்த ஞானம் அவ்வளோ பெரிய ஞானம் ஐயா. அந்த நம்ம முன்னோர்கள் வந்து தலைமுறை தலைமுறை அப்படி கைமாற்றி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. சரிதானா? இதை விட்டு விட்டு எங்கேயோ நம்ம வசந்ததுன்னு சொல்லி அந்த மந்திரிகள்லாம் கொண்டு வந்து நம்ம கையில தலையில திணிச்சாங்க பாருங்க. அது எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறோம். மறுபடியும் அந்த கணியன் பூங்கன்னு தான் நிற்கிறான். தீதும் நன்றும் பிறதர வர அந்த சங்கிலியை வந்து போட்டு மாட்டை கட்டி போட்டிருக்கீங்க. ஒரு வளையம் இப்படி விலகிடுச்சுன்னு வச்சுங்க, மாடு அங்கே நிற்குமா? அப்போ உணவு சங்கிலியில முக்கியமான கண்ணி அந்த பசுமாடு. அந்த பசுமாடை அடிச்சு தர்றது எப்படின்னு பார்த்தா அந்த வைக்கலை குறைச்சான். சரிதான்? வைக்கலை குறைச்சதுல நெல் உங்களுக்கு கூட விளையுது இப்போ. ஆனால் வைக்கல் இல்லாமல் போயிடுச்சா, மாடு கசாப்பு கடை போயிடுச்சு. இப்போ பால் இல்லாமல் போயிடுச்சு. அப்போ நெல் கூடி இருக்குது, அரிசி விளைச்சல் கூடி இருக்குது, கோதுமை விளைச்சல் கூடி இருக்குது, ஆனால் பால் இல்லாமல் போயிடுச்சே. இப்போ உணவு கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா? குறைஞ்சில்ல இருக்குது. சத்தான உணவு குறைஞ்சிடுது. ஆனால் நான் ஐம்பத்தெட்டு நான் நாற்பத்தெட்டு சதவீதம் குழந்தைகள், அஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகள் சோவை நோயில பாதிக்கப்படுகிறான். அந்த நாற்பத்தி நாலு சதவீதம் பெண்கள் சோவை நோயில பாதிக்கப்பட்டுக்கிறான். குழந்தைய வயிற்றுல சுமக்கிறவ, குழந்தைய பால் கொடுக்குறவ சத்து இல்லாதனால குறைஞ்ச இடையில புள்ள பிறக்குது, மூளை வளர்ச்சி இல்லாமல் இருக்குது. இது எல்லா விஞ்ஞானிகளும் சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நாட்டில் இருக்கிற பெரிய பிரச்சனை இதுதான். அப்போ எங்க நடந்திருக்குன்னு சொன்னா அந்த உணவு சங்கிலியில போயிட்டு இருக்கு. இப்போ மறுபடியும் உணவு சங்கிலியை கவனிச்சு பாருங்க. நமக்கு வேண்டானதை மாடு கொடுத்தோம், மாடு பால் கொடுத்து வீட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டோம். அது சாணி மூத்திரம் அதுக்கு வேண்டாம், அது கீழே போயிடுச்சு. சாணி மூத்திரம் மட்டும் வைக்கலும் கீழே போயிடுச்சு. அது ஒரு வண்டு தின்னுக்கிட்டு இருக்கு. அந்த வண்டோடைய கேட்டர்பில் அந்த புழு ஒன்று வருது. அது வந்து என்னன்னாக்கா கோழிக்கு சாப்பாடு ஆயிடுச்சு. கோழி முட்டையும் கொடுத்தது, இறைச்சியும் கொடுத்தது, அது கொஞ்சம் எச்சமும் போட்டது, அது கோழிக்கு வேண்டாது. அந்த எச்சத்தை தான் பாக்டீரியாவும் ஃபங்கஸும் சாப்பிட்டுச்சு. அந்த பாக்டீரியா ஃபங்கஸ் மண் எல்லாத்தையும் சேர்த்து மண்புழு விழுங்கிடுச்சு. அதுக்கு அது சாப்பாடு. அது வேண்டான்னு கழிச்சது பாரு, அதை தண்ணியில் காய்ச்சி இந்த செடி உறிஞ்சிருச்சு, வந்துருச்சு. அரிசி வந்துருச்சு, மாம்பழம் வந்துச்சு, பலாப்பழம் வந்துச்சு, கோதுமை வந்துருச்சு, எல்லாமே வந்துச்சு, வெண்டைக்காய் வந்துச்சு, பாவக்காய், உணவு சங்கிலி. சரிதான்? அப்போ மேல்மட்டத்தின் கழிவு கீழ்மட்டத்தின் உணவு. அப்போ வேஸ்ட்டுன்னு ஒன்று கிடையாது, இயற்கையில் வேஸ்ட்டுன்னு ஒன்று கிடையாது. அதாவது இருக்க வேண்டிய இடத்துல இருந்துருச்சுன்னு சொன்னா எல்லா அந்த இயற்கை வந்து அப்படியே மல்டிக்கிட்டே போயிட்டே இருக்குது. அப்புறம் ரெண்டாவது விஷயம், எந்த இடத்துல நம்ம தலையில மிளகா அரைச்சான்னா, இங்கே பாரு செடி நிறையா வளைஞ்சிருச்சா, அப்போ பூமியிலேருந்து நிறையா எடுத்துருச்சா, அப்போ பூமிக்கு நம்ம நிறையா கொடுக்க வேண்டாமா எடுத்ததெல்லாம். இப்படி விவேகானந்தர் காயை கட்டிட்டு என்ன மண்டையில ஓடிட்டு இருக்குது? அந்த விவேகானந்தர் கட்டு கட்டிட்டுனா உள்ளேருந்து வெளியில வரும், வெளியிலேருந்து உள்ள போகாது. சூரியனுடைய ஒளியை வாங்கி காற்றுல இருக்கிற கரியை எடுத்து அந்த வேர் அனுப்பின தண்ணியை வச்சு இலையை சமையல் பண்ணுது. சமைச்சதை சாப்பிட்டுட்டு மிச்சத்தை வேருக்கு அனுப்புது. அப்போ வேர் மேலும் வளர்ந்து நிறைய தண்ணி சப்ளை பண்ணுது சமையல் அறைக்கு. அப்போ சமையல் அறையில மேலும் சமையல் கூடுதலாகுது, புதிய இலைகள் வருது, புதுசாக வேர் வருது, மேலும் வளர்ந்து வளர்ந்து போயிட்டே இருக்கு. அப்போ இந்த சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, வேர் வந்து இலைக்கு சாப்பாடு போடலை, இலை வேருக்கு சாப்பாடு. இந்த உண்மையை கூட சொல்லிக் கொடுக்காம, இந்த சயின்ஸை கூட சொல்லிக் கொடுக்காம அமெரிக்காவிலேருந்து கொண்டு வந்து இறக்குமதி பண்ணாங்க, ரஷ்யாவிலேருந்து இறக்குமதி பண்ணாங்க. அது கம்யூனிஸ்ட் நாடாக இருந்தாலும் முதலாளி நாடாக இருந்தா எதுக்கு அங்கேருந்து கொண்டு வந்து போட்டா? செடி என்ன வேற சாப்பிட்டுது? இப்போ எதுக்கு எதுக்கு நாற்பத்தேழு agriculture யூனிவர்சிட்டி? விஞ்ஞானத்தை மக்களுக்கு புரியாம பண்றதுக்கு ஒரு யூனிவர்சிட்டியா? அதுக்கு ஒரு agriculture டிபார்ட்மெண்ட், அதுக்கு ஒரு மந்திரி, இங்கே ஒரு மந்திரி, அங்கே ஒரு மந்திரி, டெல்லியில் ஒரு மந்திரி, சென்னையில் ஒரு மந்திரி, எல்லாம் மானியம் எங்கே எங்கே வெளில திங்கிறது, ஊழல் பண்ணுறது மட்டுமே வேலை. அப்போ மக்கள் எல்லாம் நான் வறுமையாக இருக்குது, நுகர்வோர்லாம் நோயாளியாக இருக்காங்க. அப்போது இந்த இடத்துல கொஞ்சம் நிறுத்துறேன் நான். அப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு போயிருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா மேலே சொல்லலாமா, இதோட நிறுத்திக்கலாமான்னு ஒரு யோசனை வரும். ஆகையினால நண்பர்களை மறுபடியும் புரிஞ்சுக்கோங்க.